நிச்சுட்டு வந்து பார்த்து தெரியுமாக்கா உதாரணம் எந்த காடிக்கு காடில பரணுன்னு காசு வளமெல்லாம் போறதுல எல்லாம் வரணும் இல்ல பாஷாண்ட <laughs> நாலு பார்த்துல எத்துக்கை பல்லு பல் படின பதில் ஜீவத்தாயின பல்லு பண்ணு படித்தைத்யா எது போன பண்ணி எத்தேன் எடுத்து எதுலோக்கோமோக்கித்த போது ஆ வத்தி மத்தி பாப புண்ணு ஆய் புண்ணியம் அந்தஸ்வர பாபா நரகம் கொதிப்ப என்னக்கு பாடேர மகிண்ட பாடற

न तुळशी नीर बिरा स्वर्गे बॉलंद म्हणजे मीन बोड स्वर्गे बोलत असं बोन बोलायचं तसं ऐके पर्क ऐके पर्कड मग நம்ம ஏ அன்யாரி தூடப்படு பந்து அஞ்சத்து எட்ட பேடு பந்து அஞ்சையா இன்ச்சினத்து மகிழ்ச்சி பாரி பாத்தியா ఈ దుమ్ము పొడి పని అన్ని అంటే ఈ శక్తి ఉంటే తెచ్చిందాకు ఏమన్న తెలిస్తే అంత బేర ఉంటాయి అని చెప్తే ఈ దుమ్ము పోనీ అని మాట పోర పోయితే ఇలా తింటే పోబాయ్ இத பார்த்தா ஜிலேபி எல்லாம் மோர்க்கட்டல் டால்ல ஜிலேபி போபா நம்மங்க அந்த சட்டும பாபா ஜிலேபி போறது இல்ல அதத்தானே போறது

ின்ோப்பினவுனே மகேன பெணு மக ஜோ பூர்ப்போன் பெண் அக்க ஜோக்கல மகோல வெனிஜர்தான் என்ன அம்மர் ஜனிச்சம் இல்ல கண்டன மக

গৈ বেলেগ মই কেইটাই ൊന്നു മഹാരായൊന്നെ മഹാരായ നമ്മൾ സോമറിൽ അവന ബലി ബ്രണ്ടാരോമരായ സോമറിൽ അവര ബലിവൻ ബന്ധന

ಜಾಸ್ತಿ ಬದಲಾವಣೆ ಕೊಡ್ಲಿ ಸ್ವಸ ರೂಪದಲ್ಲಿ ಬದಲಾಗ್ ಕೊಡಿಸ್ ಕುಡ್ತಿತ್ತು ತಪ್ಪು ನೋವು ಒಂದು ಮೀಸನಾಪ್ಪ ಒಂಜಿ ಮುರಾಣಿ ಒಂದಿ ಹೊರದು ಕನ್ನಡದಿಂದ ಓಡಿಸ್ತಾನೆ ಹೋಗಿದ್ದಾರೆ

அமெரன கண்டபடி அமெரின கண்டபடி சண்டா ಜೊತೆ ತೀರ್ಮಾನ ಮಿತ್ತಾದ ಬೆಲೆ ಅವರು ಒಂದು ಕಟ್ಟೆ ಕಟ್ಟವನ್ನು ಗದಾಡ್ಲಕ್ಕ ಯಾವ ಬೆಲ್ ಈ ಬೆಂಪು ಜಾ ಬೆಂಪು ಜೊತ್ತ